Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மஹாளயபட்சம் 13ஆம் நாள் தளிகை என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் என்ன பண்ண போகிறோன்ட்டு. ஆமாங்க, இன்றைக்கி சிம்பிளாக லெமன் ரைஸ். இந்த பாருங்கள், வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைக்காய் ஃப்ரை தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேனில் கொஞ்சோண்டு தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
அது வந்து இது பண்ணுறதுக்கு, வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக.
ஆமாம்,
வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக எண்ணெய் வச்சுருக்கேன்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் வெடிக்கட்டும்.
ம்
இதில் வந்து காரப்பொடி மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம்
போட்டுன்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம்.
உப்பு
இது நல்லா கலரி விட்டுக்கணும், இல்லைன்னா அது கலர் மாறிடும். நெக்ஸ்ட்டு இது பெருங்காய பொடி
சூப்பராக இருக்குது பார்க்கவே, கலர் ஃப்ரேமில். பெருங்காயம்
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நான் இதில் குழம்பு பொடி ஆட் பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஃபுல்லாக காரப்பொடியும் மஞ்சள் பொடியும் மட்டுமே ஃப்ரை ஆகும்.
ம்
நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது மாட்டுக்கு ரெடி ஆகும். இது போதுமாம்மா?
ம் போதும் போதும் போடு, அது கரெக்டாக இருக்கும்.
அதிகமாக
ம் சிம்மில் தான் வச்சுருக்கோம்.
அவ்வளோதான்,
சிம்மில் வச்சே தளிகை பண்ணால் தான் நல்லா
ரோஸ்ட்டாக வரும்.
ரோஸ்ட்டாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், பாத்திரம் வீணாக போகாது. கொஞ்சம் லேட்டு தான் ஆகும், ஆனாலும் நம்ம கலரி கலரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக இப்படி பரப்பி வச்சுக்கணும். அதுக்குள்ளே விசில் வந்தோடனே பார்க்கலாம்.
லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு லெமன் ரைஸ் வந்து உப்பு போட்டு தான் லெமன் புழியணும், இல்லாட்டி கசந்து போயிடும். அதனால் அதிலே உப்பு கொஞ்சம் போட்டு லெமனை பிழிஞ்சிருக்கேன். அதிலே மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போது அதிலேயே கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், ஈஸியாகிடும்.
அதுக்கப்புறம் கரம்பு ஆனோடனே அதே வானாலேயே நம்ம திறம்பாரி சாதமும் ரிலீஸ் ஆனதும் எடுத்து போட்டு கலந்தோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நீட் நீட்டாக கீறி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டம் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு. இப்போது இதை நம்ம போட்டு பண்ணும்போது பார்க்கலாம். இப்போது ஃப்ரை வந்து வாழைக்காய் ஃப்ரை ஆகின்னு நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, வாழைக்காய் கரம்பது எவ்வளோ சூப்பராக ஃப்ரை ஆகிருக்குன்ட்டு தக தக தகன்னு இருக்குல்ல, நல்லா வெந்திருக்கு. இது இன்னும் ஃப்ரை ஆகணும். அதனால் ரெண்டாக கட் பண்ணால் கட்டாக ஆகுறது, வெந்துடுத்து. இருந்தாலும் இப்படி பரத்தி விட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆக வச்சுக்கலாம். குக்கரில் தான் சாதம் வச்சுருக்கேன். ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் லெமன் ரைஸ் பண்ணும்போது பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் ஒரு வானால ஒரு சின்ன குழுக்கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் வச்சுட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சின்னு இருக்குது. இப்போது நம்ம இதெல்லாம் திறம்பாரி வச்சுட்டோம்னா சாதம் கலக்க ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போது எண்ணெய் காஞ்சிட்டு இப்போது அதில் நான் 2 வரமிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துன்ட்டு அது கூடவே கடுகு ஒரு ஸ்பூன், இந்த பக்கம்
பாருங்கள், யம்மியாக ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுது.
ஃப்ரை ஆனது போருமா?
இருக்கிற வரைக்கும் இருக்கலாம், போதும்.
சரி, அப்படின்னா கேஸ் ஆஃப் பண்ணிவிடு.
ம்
இந்த பக்கம் நான் அதுக்குள்ளே லெமன் ரைஸ்க்கு திறம் பாரிக்கிறேன்.
ஆமாம், ஓகே.
இந்த பக்கம் கடுகு நல்லா வெடிச்சுட்டுருக்கு. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபடட்டும். பார்த்திங்களா, நம்ம கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் நல்லா திறம்பாரியாச்சு. இப்போது இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கினதுக்கப்புறம் நம்ம லெமன் புழிஞ்சி வச்சுருக்கோம்ல, நான் லெமனில் இஞ்சியும் போட்டேன். இஞ்சியும் போட்டோன்னா அது வந்து புளிப்பில் ஊறிண்டு அந்த லெமன் சாப்பிடும்போது, லெமன் ரைஸ் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதையும் நம்ம
சாதம் கலக்கும்போது கூப்பிட்றியா?
இதை இந்த மாதிரி கொதிக்க வச்சோன்னா நம்மளுக்கு சளி கிளி பிடிச்சிக்காது லெமனை. அதனால தான் இப்போது கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே அது இருந்தால் போதும். ஆல்ரெடி நம்ம அந்த சார்லேயே உப்பு வேறு போட்டோம். சாதம் கலக்கும்போது போரலைன்னா போட்டுக்கலாம். இந்த பக்கம் வாழைக்காய் ஃப்ரையும் ரெடி ஆகிடுது. குக்கர் ரிலீஸ் ஆனவுடனே நம்ம சாதத்தை ஆற வச்சுட்டு இதை கொட்டி கலந்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆகிடும். இப்போது சாதம் ரெடி ஆகிட்டு தான் பார்க்கலாம். இப்போது நம்மளோட குக்கர் வந்து விசில் வந்து ரிலீஸ் ஆகிடுது. இப்போது திறந்துன்ட்டு சாதத்தை ஆற வச்சுக்கலாம். பார்த்திங்களா, கொஞ்சோண்டு தயிர் சாதத்துக்கும் சாதம், மோர் சாதம், சாதம் போட்டு மோர் கலக்க போகிறதில்ல, வேணும்னா சாதம் போட்டு மோர் குத்தின்னு சாப்பிட்லாம். இப்போது நான் வந்து இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் மாற்றின்ட்டு ஆற வச்சுன்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஆற வச்சுட்டோன்னா தான் நம்மளுக்கு சாதம் கலக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கொதிக்க கொதிக்க கலந்தோன்னா குழ குழன்னு ஆகிடும். நம்ம இதை எவ்வளோ சாதம் நம்மளுக்கு லெமன் ரைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி பேசினில் போட்டுட்டு நம்ம திறம்பாரி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கலரி விட்டுக்கலாம்.
கலக்கும்போது கூப்பிட சொல்லு.
இதில் இருக்கிற எண்ணெய் இல்லாமல் வந்துடும். அப்புறம் இந்த லெமன் ரைஸ் பாத்திரம் இருக்கு இல்லையா, லெமன் புழிஞ்சு வச்சோம்ல, அதில் கொஞ்சம் சால்ட்டெல்லாம் இருக்கும்.
வா, விற்கிறது
அதில் இந்த மாதிரி சாதத்தை போட்டு கலந்து இப்படி போட்டுட்டோம்னா அதில் இருந்த சாறு உப்பு எல்லாம் வந்துடும் நம்மளுக்கு. இப்போ இது ஆறட்டும். இதில் நீங்கள் வேணும்னா திறம் பாரும்போதே வேர்க்கடலை போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
எனக்கு ரெண்டுமே பிடிக்காது.
ரெண்டுமே எங்களுக்கு பிடிக்காது, நான் ப்ளைனாக பண்ணுறேன்.
ரெடியாக இருக்கு.
ப்ளைனாக பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் போட்டுக்கோங்க. இது ஆறட்டும். ஆறினோடனே நல்லா கலந்துட்டு பார்க்கலாம்.
ம் வாவ்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி கலந்துக்கணும். மஞ்சள் பொடி போடும்போது ஜாக்கிரதையாக பார்த்து போடணும். இந்த மாதிரி இருந்தால் தான் லெமன் ரைஸ் எங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப மஞ்சள் மஞ்சேல்னு இருந்தாக்கா பிடிக்காது. லைட் எல்லோவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சிம்பிளாக மஹாளயபட்சம் 13ஆம் நாள் தளிகை வாழைக்காய் ஃப்ரையும் லெமன் ரைஸும் தான் இன்றைக்கி தளிகை. பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.